Hi friends, welcome to Forward I A S. வெற்றி உங்கள் வசமாகட்டும். ஸோ இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா கவிஞர் கலாப்ரியா. இவருடைய இயற்பெயர் தி சு சோமசுந்தரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள கடையநல்லூரில் பிறக்கிறாரு. படிப்புன்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இவர் வந்து ஒரு முதுகலை கணிதவியல் பட்டதாரி. இவருடைய பணின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்தியன் வங்கியில் பணியாற்றி ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வந்து ஓய்வு பெற்றிருக்காரு. இவருடைய அந்த படைப்புகள்னு பார்த்துட்டோம்னா இவர் வந்து ஒரு கவிஞர், ஒரு சிறுகதை எழுத்தாளர், ஒரு நாவலாசிரியர், குறிப்பாக புது கவிதைக்கு பெரும் பங்காற்றியவர். கவிஞர் வண்ண நிலவனோட பொருணை அப்படின்ற இதழில் தான் வந்து அவருடைய எழுத்து பணியை தொடங்குறாரு. ஞானக்கூத்தன், வண்ண நிலவன், வண்ணதாசன் இவங்கெல்லாம் இவரோட சமகாலத்தவர்கள். கசட தபர அப்படின்ற இதழ்லையும் வந்து இவரோட படைப்புகள் வந்து இவர் எழுதியிருக்காரு. இவரை எழுத்து பணியில் மெருகேற்றிய இதழ் அப்படின்னா அது வந்து பொருணை இதழ்னு சொல்லலாம். அறிஞர் அண்ணா அவர்களுடைய மறைவுக்கு வந்து இரங்கற்பா எழுதினது வந்து இவர் தான். இவர் பல விருதுகளை வாங்கியிருக்காரு. நம்ம குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா சிற்பி இலக்கிய விருது, கவிஞர் கண்ணதாசன் விருது, கலைமாமணி விருது, மனோன்மணியம் சுந்தரனார் விருது, இந்த மாதிரியான பல விருதுகளை வாங்கியிருக்காரு. எழுத்தாளர் தி ஜானகிராமன் வந்து இவரை பற்றி ஒரு மேற்கோள் சொல்லியிருக்காரு. ரொம்ப ரொம்ப முக்கியமான மேற்கோள். அது என்ன அப்படின்னா, புது கவிதைகள் பல புதிய புதிய கவிதைகளாகவும் இல்லாமல் பழைய பழைய கவிதைகளாகவும் இல்லாமல் அலி கவிதைகளாக உள்ளன. ஆனால் கலாப்ரியாவின் கவிதைகள் ஆண்பிள்ளை கவிதைகள் அல்லது பெண் பிள்ளை கவிதைகள் அப்படின்னு ஒரு மேற்கோள் சொல்லியிருக்காரு. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். பாடப்புத்தகத்தில் நம்ம கொடுத்துருக்க அந்த கலாப்ரியாவோட கவிதைகளையும் பார்த்துருவோம். அந்த வரிகளும் வந்து கொஸ்டினில் கேட்க வாய்ப்பு இருக்குது. கொப்புகள் விலக்கி கொத்து கொத்தாய் கருவேலங்காய் பறித்து போடும் மேய்ப்பனை ஒரு நாளும் சிராய்ப்பதில்லை கருவமுட்கள். இது ஒரு கவிதை. இன்னொரு கவிதையும் கொடுத்துருக்காங்க. குழந்தை வரைந்தது பறவைகளை மட்டுமே, வானம் தானாக உருவானது. இந்த ரெண்டு அற்புதமான கவிதைகளுமே வந்து கலாப்ரியா அவர்களுடைய கவிதைகள் நம்மளோட பாடப்புத்தகத்தில் இருக்குது. இந்த வரிகளை நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ thank you friends. அந்த டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. Thank you.